Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்க பழைய சாதத்தை வச்சு ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய டிஃபன் ரெசிபி. இதை நம்ம டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முறையில் நீங்கள் புதுமையாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம் இந்த ரெசிபியை. ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாதம் இல்லை பழைய சாதம் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் செய்யலாங்க. ஆனால் பழைய சாதம் சேர்க்கிற மாதிரியாக இருந்தால் தண்ணி சேர்க்காத சாதமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 3 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கலாங்க. காய்கறிலாம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடமிளகாவை எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸை வந்து நல்லா துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க, காய் சேர்க்கல. கேரட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பீட்ரூட் துருவலில் துருவிட்டு தாங்க சேர்த்துருக்கேன் பொடியாக. இதில் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். முட்டையினுடைய கவுச்சி ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் பொடியும் மிளகுத்தூளும் கட்டாயம் சேர்த்துக்குங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் சேர்க்காத மாதிரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் விஸ்கு வச்சு இது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முட்டையும் சாதம் வெஜிடபிள் எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போ பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃபுட்டு வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க கடாயில். இப்போ நம்ம அடித்து வச்சு முட்டையை சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து மிதமான தீயிலே வேக வச்சுக்கலாம். சுற்றிருந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ மேலே மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வேக விடுங்க ஒரு சைடு. இப்போ ஒரு சைடு நல்லா ஒரு நிமிஷம் போல் வெந்துடுச்சுங்க. இதை திருப்பி விடுறதுக்கு இது போல் எடுத்திங்கன்னா வராது. அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிங்க. இப்போ கடாயிலேருந்து தனியாக அழகாக ஒரு பிளேட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள். திருப்பி இந்த பிளேட்டை இந்த கடாயில் இது போல் சேர்த்துக்குங்க.
பாருங்கள், முட்டையை திருப்பி நம்ம கடாயில் போட்டோன்னே அருமையாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ திருப்பி சேர்த்ததுக்கப்புறம் மூடிலாம் போட வேணாங்க. இப்போ மூடி போடாமல் சுற்றிருக்கணும். மறுபடியும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வேக வச்சு இப்போ நம்ம எடுத்துடலாங்க, மாற்றிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தாளிப்பு கரண்டி வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட குட்டி குட்டியாக குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கலாம். இல்லை பணியார சட்டியில் கூட குட்டி குட்டியாக ஊற்றி கொடுங்க. இதுக்கு சைடிஷ்லாம் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கிறதுனால சுட சுட இது போல் பீஸா மாதிரி கட் பண்ணி கொடுங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு டொமேட்டோ கெச்சப் வச்சு கொடுங்க, தொட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம டிஃபனாகவும் அவசர நேரத்துக்கு வீட்டில் இருக்க பழைய சாதத்தை வச்சு சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவு கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.